மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு 4-5 மாதங்கள் நடக்கும். இந்த 4-5 மாதங்களும் மிக கவனமாக இவர்கள் இருக்க வேண்டும். அலட்சிய பேச்சோ அலட்சிய செயலோ மகர ராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடாது. இவர்களுக்கு ரொம்ப வெக்ஸாவாங்க, ரொம்ப வெறுப்பாவாங்க. அவங்கவுங்க வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் பார்த்து அந்த கிரகங்கள் அவங்கள படுத்துறது இல்லாமல் இந்த பொது கருத்தானது கூட அவர்களை ரொம்ப தக்க வைக்க முடியாத அளவுக்கு சிக்க வச்சிருக்கு. ஆகையினால இந்த மகர ராசி, மகர லக்னம், அந்த மகரத்தில் எந்த லக்னாதிபதி போய் உட்கார்ந்தாலும் சரி, அப்படிப்பட்டவர்கள் மிகவும் வேதனைக்கு ஆளாவார்கள். அந்த வேதனையிலிருந்து விடுபடுவதற்கு அற்புதமான ஒரே ஒரு வழி, ஐயப்பன் கோவிலுக்கு செல்பவர்களிடம் உங்களால் முடிந்தது என்ன முறையோ அந்த முறைப்படி செய்து அனுப்புங்கள். அவர்களுடைய பாத பூஜை செய்துங்கள். அவர்களுக்கு தண்ணீரால் காலில் ஊற்றி நமஸ்கரியுங்கள். நீங்கள் ஒரு சிலர் முறைப்படி ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வருவதற்கும் சென்று வாருங்கள். ஏனென்றால் அந்த பம்பா நதிக்கரையில் தான் உங்களுடைய சிந்தையோட செயல்பாடு இருக்கும். இந்த பம்பா நதிக்கரைக்கு இந்த மகர ராசி நேயர்கள் சென்று அந்த நீராடி அந்த எரிமலை ஏறி அதன் மூலம் 18ஆம் படியை நோக்கி பயணிக்கும்போது இங்கே பாதம் பட்டு ஆன்மா சுத்தி பட்டு அதன் மூலமாக அந்த 18ஆம் படியில் நடக்கக்கூடிய சம்பவத்தை பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் உங்கள் ஆன்மாவை சுத்திப்படுத்திடும்.